வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மீமிசல்ல இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் ஏலத்தில் எடுக்கிறத நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைபர் போட்டு ஃபுல்லாகவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நைட்டு போயிட்டு காலையில் ரிட்டன் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபைபர் போட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான நண்டு மீன் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இங்கே ஏலம் விட்றாங்க. நம்ம அதை பார்க்க தான் வரோம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாமே இந்த வலையில் இருக்கிற மீனெல்லாம் தனித்தனியாக எடுக்கிறாங்க. எடுத்து தான் கொண்டு வந்து இங்கே ஏலத்துக்கு கொடு கொண்டு வராங்க. பார்த்தீங்கன்னா போட்டெலாம் வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க கரைக்கு வந்து அந்த வலையில் இருக்கிற மீனெல்லாம் எடுத்து அங்கே ஏலம் விட்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஏலம் விட்றாங்க. இந்த மீனெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எடுத்து போடுறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன் இதெல்லாம். இந்த பக்கம் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் மீன். இந்த பாருங்கள் எடுத்துகிட்டு வராங்க. இந்த இடத்துக்கு அந்த ஃபைபர் போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் ஏலம் விட வராங்க. இந்த இதில் தான் கொட்டி ஏலம் விடுவாங்க. இதெல்லாம் வாங்கி இந்த வியாபாரிங்க ஊரில் போய் விற்கிறவங்க
முந்நூற்றி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி நானூறுரூவா, நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐநூறுரூவாயா, ஐநூறுரூவா, ஐநூற்றி பத்து ரூபா, ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி நாற்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி அறுபது ரூபா, ஐநூற்றி எழுபது ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபா, ஐநூற்றி தொண்ணூறுரூவா, அறநூ ஐநூற்றி அறநூறுவா பன்னீர், அறநூறுவா பன்னீர்,
இந்த ஆரம்பிச்சிட்டாங்க ஏலத்தை. எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த இடத்துல. நண்டெல்லாம் கொட்டும் போது ஓடுது அப்படியே. ரொம்ப சீப்பாகவும் இருந்துச்சு ரேட்டு. இரநூறு முந்நூறு அப்படின்னா அந்த டோட்டலாக.
இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூறுரூவா, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து ரூபா வள்ளி எழுதுங்க, முந்நூற்றி பத்து ரூபா வள்ளி, நாற்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி இரநூத்தி எழுபது ரூபா சந்தனம் எழுதுங்க, இரநூத்தி எழுபது ரூபா சந்தனம், இது அண்ணன் எழுதுங்க.
அந்த கையை பிடிச்சிருக்காங்க பாருங்க. கையை விட்டுட்டா எனக்கு வேணாம், இதுக்கு மேலே எனக்கு வேணாங்கிற மாதிரி கேட்குறவங்க இப்போ தலையாட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு. வேணான்னா தலையாட்டுறதை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டா அவங்களுக்கு கிடையாது. யார் கடைசி வரைக்கும் ஆட்டி அந்த ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகுதோ அவங்க எடுத்துக்கலாம்.
தொள்ளாயிரத்தி ரூபா பாலச்சந்திரன் எழுதுங்க, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா பாலச்சந்திரன், அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்ணூத்தி எண்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி முப்பது ரூபா, ஆயிரத்தி நாற்பது ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி அறுபது ரூபா, ஆயிரத்தி ஆயிரத்தி எழுபது ரூபா பாலச்சந்திரன், அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, ஆயிரம் ரூபா பெரிய சாமி, ஆயிரம் ரூபா பெரிய சாமி.
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வியாபாரிங்க. இவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு போய் தான் நம்ம அங்கே ஒவ்வொரு ஊரில் போய் ஊரில் பைக்கில் வச்சு அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. ராட்டுலேருந்து நண்டுலேருந்து மீன்லேருந்து எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருந்துச்சு எல்லாமே. அதில் இருக்கிற மீன் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா துள்ளுது அப்படியே.
அப்புறம் முன்னூத்தி பத்து ரூபா, எழுபது ரூபா, முன்னூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது ரூபா, முன்னூத்தி எழுபது ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா சின்ன அறுபது ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி இருபது ரூபா, ஐநூத்தி முப்பது ரூபா, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது ரூபா, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி அறுபது ரூபா, வினோத் எழுபது ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி இருபது ரூபா, ஐநூத்தி முப்பது ரூபா, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா கவிதா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, பத்து ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூறு ரூபாயா, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து ரூபா, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி இருபது ரூபா வள்ளி, இருநூத்தி இருபது ரூபா வள்ளி.
நம்ம அந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஏரியாவில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும் போல். இது எந்த இடம்னு பார்த்திங்கன்னா நம்ம மீமிசலுங்கிற ஒரு ஒரு இது. அறந்தாங்கி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், ஆவுடையார் கோயில் டு மீமிசல். திருக்க இதெல்லாம் ரொம்ப சீப்பாக தான் போச்சு. இரநூறு முந்நூறு.
இது வயதுல இருங்க.
நண்டெல்லாம் அவ்வளோ உயிரோடு இருக்குது பாருங்க.
நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, ஐநூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, அறநூறுவா, அறுநூத்தி பத்து ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா சின்னசாமி சார், அறுநூத்தி ஐம்பது ரூபா சின்னசாமி இல்லைங்க. சார் பாரு, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, முந்நூறுவா, முந்நூத்தி பத்து ரூபா, நானூறுவாயா, நானூறுவா, நானூத்தி நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி முப்பது ரூபா, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா. இல்லைங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, முந்நூறுவாயா, முந்நூறுவா, முந்நூத்தி பத்து ரூபா, முந்நூத்தி இருபது ரூபா, முந்நூத்தி முப்பது ரூபா, முந்நூத்தி நாற்பது ரூபா, முந்நூத்தி ஐம்பது ரூபா, முந்நூத்தி அறுபது ரூபா, முந்நூத்தி எழுபது ரூபா, முந்நூத்தி எண்பது ரூபா, முந்நூத்தி தொண்ணூறு ரூபா, நானூறுவா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது, நானூத்தி பத்து ரூபா வள்ளி, நானூத்தி பத்து ரூபா வள்ளி, ரூபா, இருநூத்தி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, முந்நூறுவா, முந்நூத்தி பத்து ரூபா, முந்நூத்தி இருபது ரூபா, முந்நூத்தி முப்பது ரூபா, முந்நூத்தி நாற்பது ரூபா, முந்நூத்தி ஐம்பது ரூபா, முந்நூத்தி அறுபது ரூபா, முந்நூத்தி எழுபது ரூபா, முந்நூத்தி எண்பது ரூபா, முந்நூத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபா வீட்டில், முந்நூத்தி ஐம்பது ரூபா வீட்டில், இருபது ரூபா, முந்நூத்தி முப்பது ரூபா, முந்நூத்தி நாற்பது ரூபா, முந்நூத்தி ஐம்பது ரூபா, முந்நூத்தி அறுபது ரூபா, முந்நூத்தி எழுபது ரூபா, முந்நூத்தி எண்பது ரூபா பாலச்சந்திர, முந்நூத்தி எண்பது ரூபா பாலச்சந்திர.
இது என்னென்னா அவங்க பேரை ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து எனக்கு இந்தந்த பேரை தான் ஏலம் எடுக்க போகிறாங்கன்னா அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும். அங்கே முன்கூட்டியே அங்கே ட்ராக் பண்ணி அங்கே பேர் லிஸ்ட்டில் வந்துடுது. அவங்க பேர் யார் எடுக்கிறாங்களோ அவங்க மார்க் பண்ணிக்கிறாங்க. கடைசியில் இப்போ டோட்டல் அமௌண்ட்டு கொடுத்துட்றாங்க.
பாலச்சந்திர
இது இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, முந்நூறுவா, முந்நூத்தி பத்து ரூபா, முந்நூத்தி இருபது ரூபா, முந்நூத்தி முப்பது ரூபா, முந்நூத்தி நாற்பது ரூபா, முந்நூத்தி ஐம்பது ரூபா, முந்நூத்தி அறுபது ரூபா, முந்நூத்தி எழுபது ரூபா சந்தனம் இருங்க, முந்நூத்தி எழுபது ரூபா சந்தனம் சந்தனம் எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, நூறுரூவா, நூத்தி பத்து ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது ரூபா சின்னசாமி, நூத்தி எழுபது ரூபா சின்னசாமி, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, முந்நூறுவா, முந்நூத்தி பத்து ரூபா, முந்நூத்தி இருபது, நானூறுவா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி முப்பது ரூபா கைதா, நானூத்தி முப்பது ரூபா கைதா, ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி தொண்ணூறு ரூபா வீட்டில் இரநூத்தி நூறுரூவா, நூத்தி பத்து ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி நூத்தி அறுபது ரூபா சின்னசாமி, நூத்தி அறுபது ரூபா சின்னசாமி,
கையை விட்டுட்டாரு, வேணாம் எனக்கு வேணாங்கிற மாதிரி, எனக்கு இந்த ரேட்டுக்கு வேணாம் கட்டுப்படி ஆகலைங்கிற மாதிரி கட்டுப்படி ஆகிறவங்க எடுத்துக்கிறாங்க. பாருங்க, இவர் வேணும் வேணும் வேணுங்கிறாரு. கடைசி வரைக்கும் அந்த ரேட்டுக்கு ஓகே அப்படின்னா எடுத்துக்கிறாரு.
சின்னசாமி சின்னசாமி இதுவும் அதே தான். எவ்வளோ? நானூறுரூவா. ஆ ஆ சரி. எழுநூறுவா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எண்ணூறுவா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, ஆயிரத்தி நாற்பது ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி அறுபது ரூபா, ஆயிரத்தி எழுபது ரூபா, ஆயிரத்தி எண்பது ரூபா, ஆயிரத்தி தொண்ணூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி பத்து ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா பாலச்சந்திர, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா பாலச்சந்திர. இந்த ஒரு நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா முத்தில் இருங்க, நூத்தி ஐம்பது ரூபா முத்து. தூக்கு தூக்கு ஏழு போட்டு இருநூத்தி முப்பது ரூபா, இருநூத்தி நாற்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி எழுபது, இருநூத்தி அறுபது ரூபா பெரிய இரநூறுவா, இருநூத்தி பத்து ரூபா, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி முப்பது ரூபா, இருநூத்தி நாற்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எழுபது ரூபா. சந்தனா அங்கிட்டு தூக்கிலே முப்பது ரூபா, இருநூத்தி நாற்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா பாலச்சந்தர், இருநூத்தி ஐம்பது ரூபா பாலச்சந்தர், இருநூத்தி பத்து ரூபா, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி இருபது ரூபா பாலச்சந்தர், ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, முன்னூத்தி இருபது ரூபா, முன்னூத்தி முப்பது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா மாயா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா சின்னசாமி, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எம் நூத்தி எழுபது ரூபா வள்ளி,
எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ ரேட் பண்ணுறது. நம்ம நம்ம இந்த சைடெல்லாம் பார்க்குறதுக்கு அங்கே ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அந்த உயிரோடு இருக்குது வாங்குறதுக்கும் அது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது எடுத்து ஐஸில் போட்டு அந்த மாதிரிலாம் இல்லை, அப்போயே பிடிச்சிட்டு வந்து அப்போயே கொடுத்துட்றாங்க.
நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி நூத்தி நாற்பது ரூபா முத்து இருங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது ரூபா, முப்பது நானூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி இருபது ரூபா, ஐநூத்தி முப்பது ரூபா, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது ரூபா, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறநூறு ரூபா, அறநூறு ரூபா வினோத்.
இந்த சைடு உள்ள மீன் எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நான் இந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தவங்கள்ட்ட பைசா கொடுத்து நானும் வாங்கிக்கிட்டேன்.
அறுநூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி முப்பது ரூபா வினோத், ஆயிரத்தி முப்பது ரூபா வினோத்.
நண்டு, இறால், மீன் எல்லாமே நானும் வாங்கிக்கிட்டேன். அது சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு.
நூத்தி முப்பது ரூபா, நூறு ரூபா, நூத்தி பத்து ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி அறுபது ரூபா மயில், நூத்தி அறுபது. இருபது ரூபா, நானூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, நானூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி இருபது ரூபா, ஐநூத்தி முப்பது ரூபா, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது ரூபா, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறநூறு ரூபா, அறுநூத்தி பத்து ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி முப்பது ரூபா, நாற்பது, அறுநூத்தி முப்பது ரூபா யாரு பின்னாடி முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முன்னூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது ரூபா, முன்னூத்தி எழுபது ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா, முன்னூத்தி முன்னூத்தி எண்பது ரூபா பெரிய முன்னூத்தி எண்பது.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நகரன்னு ஒரு மீன் இருக்கும். மோஸ்ட்லி இந்த சைடு அதிகமாக கிடைக்கும் அந்த நகரைங்கிற மீன். அதுவும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.
இந்த அப்புறம் இது நான் ஐநூறுரூவா, ஐநூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது ரூபா, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா, ஐநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது ரூபா, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எண்பது ரூபா, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து ரூபா, எழுநூத்தி இருபது ரூபா, எழுநூத்தி முப்பது ரூபா, எழுநூத்தி நாற்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது ரூபா, எழுநூத்தி எழுபது ரூபா, எழுநூத்தி எண்பது ரூபா, எழுநூத்தி தொண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா கைதா. நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி தொ- நூத்தி எண்பது ரூபா முத்து. முன்னூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது ரூபா, நானூத்தி எழுபது ரூபா, நானூத்தி எண்பது ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா, நானூத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபா வரலி.
இந்த பாருங்க, இதுதான் நகர மீன்.
ஆயிரம் ரூபாய்க்கு குறையாது. எண்ணூத்தி ஆயிரம். நானூத்தி நானூத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, முன்னூத்தி இருபது ரூபா, முன்னூத்தி முப்பது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, வினோத்.
இதெல்லாம் ரொம்ப அதிக ரேட்டுக்கு போச்சு அன்றைக்கி. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு இது ஏலம் போனது. நகர மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போச்சு இதெல்லாம்.
பத்து ரூபா, எண்ணூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா,
அது போட்டி போட்டு
பத்து ரூபா, இருபது ரூபா, ஆயிரத்தி
இரநூறுவா,
ஏகப்பட்ட பேர் அந்த மீன் வேணும்ன்ட்டு நிற்கிறாங்க, எல்லாருமே விடலை.
இருநூறு ரூபா, இருநூத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, முன்னூத்தி எழுபது
முந்நூற்றி ஐம்பது.
ஆனால் வரத்தும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருந்துச்சு, அதிகமாக யாரும் கொண்டு வரல.
ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா பெரிய சாமி.
அதிகமாக நண்டு, ராக்கு, நண்டு தான் அதிகமாக வந்துருந்துச்சு ஏலத்தில்.
ஐநூறுரூவா, ஐநூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, ஐநூத்தி அறநூறுவா, அறுநூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, எழுநூறுவா, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து ரூபா, எழுநூத்தி இருபது ரூபா, முப்பது ரூபா, எழுநூத்தி நாற்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது ரூபா, எழுநூத்தி எழுபது ரூபா, எழுநூத்தி எண்பது ரூபா, எழுநூத்தி எண்பது ரூபா வினோத்.
நகர மீன் அதிகமாக வரலை, அதனால கொஞ்சம் ரேட் அதிகமாக போச்சு.
இதுவும் அதே தலைருங்க, இதுவும் அதே தலைருங்க, இதுவும் கண்டம் தலைருங்க. நானூறுரூவா, நானூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நானூத்தி எழுபது ரூபா, நானூத்தி எண்பது ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூறுரூவா, ஐநூ ஐநூறுரூவா, ஐநூத்தி பத்து ரூபா, பாஞ்சு முப்பது ரூபா, நாற்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நானூறுரூவா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி எழுபது ரூபா, நானூத்தி முப்பது ரூபா, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது ரூபா, நானூத்தி எழுபது ரூபா, நானூத்தி எண்பது ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூறுரூவா முன்னூத்தி முப்பது ரூபா, முன்னூத்தி நாற்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது ரூபா, முன்னூத்தி எழுபது ரூபா, முன்னூத்தி எண்பது ரூபா, முன்னூத்தி எண்பது கையாரு பேரு
ஓகே மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பா பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவங்கெல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே சேல்ஸ் பண்ணுறதுக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஏலத்தில் எடுத்து ஒவ்வொரு ஊரில் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கு. ஓகே.